அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி மற்றும் பிற வணிக நிர்வாகிகள் மீது பல மில்லியன் டாலர் லஞ்சம் மற்றும் மோசடி திட்டத்தில் ஈடுபட்டதாக நியூயார்க்கில் உள்ள அமெரிக்க மாவட்ட நீதிமன்றில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கௌதம் அதானி மற்றும் 7 மூத்த வணிக நிர்வாகிகள் சூரிய ஆற்றல் ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அரசாங்க அதிகாரிகளுக்கு 250 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் லஞ்சம் கொடுத்ததாக அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த ஒப்பந்தங்கள் சுமார் 20 ஆண்டு காலத்தில் வரிக்கு பிறகு 2 பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான லாபத்தை ஈட்டும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதானி குழுமமோ அல்லது பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகளோ அல்லது வாஷிங்டனில் உள்ள இந்திய தூதரகமோ இதுவரை குற்றப்பத்திரிகை குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. அதானி உட்பட இந்த வழக்கில் பிரதிவாதிகள் எவரும் தற்போது கைது செய்யப்படவில்லை. ஆனால் ஒரு நீதிபதி கைது பிடியாணை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். அதை சட்டத்தரணிகள் வெளிநாட்டு சட்ட அமுலாக்கத்திற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போபஸ் பத்திரிகையின்படி 69.8 பில்லியன் டாலர்கள் சொத்து மதிப்புள்ள அதானி உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர். அதானி கடந்த வாரம் அமெரிக்காவில் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களில் 10 பில்லியன் டாலர்களை முதலீடு செய்யும் திட்டத்தை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.